நீலகிரி மக்களவை தொகுதி திமுக வேட்பாளர் ஆர் அசாவை ஆதரித்து அமைச்சர் உதயநிதி உதகையில் பரப்புரை செய்து வருகிறார் அதனை நேரலையில் காணலாம் அவருக்கு நீங்க வாக்களிக்க வேண்டும் நான் கேட்டுக்கொள்கின்றேன் இந்த நேரத்தில் சில தொகுதிகளுக்கு அவர் செஞ்சிருக்கக்கூடிய பணிகளை மட்டும் உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன் நீலகிரி மாவட்டத்தில் சீக்கூர் நீரேற்றி புனல் மின் திட்ட பணிகள் சுமார் நாலாயிரம் கோடி மதிப்பீட்டில் அறிவிக்கப்பட்டுள்ளது விரைவில் அதற்கான பணிகள் தொடங்க இருக்கிறது குந்தா நீரேற்று புனல் மின் பணிகள் ரூபாய் மூவாயிரம் கோடி மதிப்பீட்டில் நடைபெற்று வருகின்றன ஆனால் ஆராஸ் அவருடைய முயற்சியால் உதகையில ரூபாய் நானூத்தி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய மருத்துவ ஆனால் ஆராஸ் அவருடைய சொந்த முயற்சியால் குன்னூரில் ரூபாய் ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய புற அமைக்கப்பட்டுள்ளது உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் முயற்சியால் ரூபாய் நாற்பத்தி மூணு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கோத்தகிரி கூட்டுக்குடிநீர் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது கடல் கூடுதல் அரசு மருத்துவமனை ரூபாய் முப்பத்தி ஒரு கோடி மதிப்பீட்டில் ரெனோவேஷன் புனரமைக்கப்பட்டு வருகின்றது உதகை நவீன மார்க்கெட் வளாகம் ரூபாய் முப்பத்தி ஆறு கோடி மதிப்பீட்டில் இரண்டு கட்டடங்களாக இரண்டு கட்டங்களாக புனரமைக்கும் பணிகள் நிறைவு பெற்று வருகின்றன உதகையின் இருநூறாவது ஆண்டு விழாவிற்காக பத்து கோடி ரூபாய் மதிப்பிலான உதகையுடைய வளர்ச்சி திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது இதெல்லாம் அவர் செய்திருக்கக்கூடிய சின்ன பணிகள் நிறைய பணிகள் பண்ணியிருக்காங்க முக்கியமான பணிகளை மட்டும் உங்களுக்கு எடுத்துக்காட்டியிருக்கிறார் என்னென்ன பணிகள் செஞ்சிருக்காங்கன்னு இந்த பகுதி மக்கள் உங்களுக்கே நல்லா தெரியும் இதை தவிர நம்முடைய தலைவர் அவர்கள் டாக்டர் கலைஞர் எப்பவுமே சொல்லுவார் தேர்தல் வாக்குறுதியின் பொழுது என்ன சொல்லுவார் சொல்வதை செய்வேன் செய்வதை தான் சொல்லுவோம்னு சொல்லி ஜெயிச்சு செஞ்சு காட்டவர் டாக்டர் கலைஞர் அவர்கள் அவருடைய வழியில வந்த நம்முடைய தலைவர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களும் கண்டிப்பாக சொல்வதை செய்வார் அந்த நம்பிக்கை இருக்காமா முதல் தேர்தல் இருக்கல இந்த முறை முக்கியமான இந்தியா இந்தியா கூட்டணி வாக்கு தேர்தல் பெற்று ஆட்சி அமைச்சதுன்னா இந்தியா தேர்தல் கூட்டணி முதல் முக்கியமான வாக்குறுதி இங்க மகளிர் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பத்து வருஷத்துக்கு முன்னாடி கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவு வருஷ கூட்டுள்ளைய மறைக்கிறான் அப்புறம் பகையாளியா பிரிஞ்சு